வணக்கம். வேதமும் விஞ்ஞானமும் என்ற இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் கர்த்தர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற வசனத்தை அடிப்படையாக கொண்டு விஞ்ஞானிகள் தங்கள் கண்டுபிடிப்புகளை எவ்வாறு கண்டறிந்தார்கள், மேலும் அந்த வசனத்தோடு தொடர்புடைய விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களை எவ்வாறு எடுத்துரைத்தார்கள் என்று பார்ப்பதை நம்முடைய வழக்கமாக வைத்திருக்கிறோம். இந்த நாளிலும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சம்பவத்தை தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் விஞ்ஞானம் கூறுகிற காரியங்களை ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். வேதமும் விஞ்ஞானமும். இப்பொழுதெல்லாம் பாருங்கள், தின பத்திரிகையை வாசித்தாலும் சரி, சோசியல் மீடியாவை பார்த்தாலும் சரி, அல்லது செய்திகளை பார்த்தாலும் சரி, உலக அளவில் பல இடங்களில் ஜனங்கள் சமாதான குறைவோடு வாழ்வதை பார்க்கிறோம். தேசங்களுக்கிடையே நேரடி யுத்தங்கள், வர்த்தக போர் என்ற மறைமுகமான யுத்தங்கள், ஜனங்களுக்கு விரோதமாக ஜனங்கள் எழும்புவது, குடும்பங்களுக்கு விரோதமாக குடும்பங்கள் எழும்புவது, ஏன் தனி மனிதனுக்கு விரோதமாக தனி மனிதன் எழும்புவது என பல விஷயங்களை இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது. ஐம்பது வருடங்களுக்கு முன்பெல்லாம் பாருங்கள், குடும்பங்கள் ஒற்றுமையாய் வாழ்ந்ததை பார்க்கிறோம். ஒரு வீட்டுக்கு சென்ற உடனேயே அந்த வீட்டின் முகப்பிலேயே ஒரு இருபது பேர் கொண்ட black and white family photo வைத்திருப்பார்கள். அந்த படத்தை ஒருவர் விளக்கிச் சொல்வார். இவர்கள் என்னுடைய தாத்தா பாட்டி, நடுவில் இருப்பது என்னுடைய தகப்பனாரும் தாயாரும், இவர்களெல்லாம் என்னுடைய மாமாக்கள் அத்தைகள், அதன் அருகில் இருப்பவர்கள் அவர்களுடைய குடும்பமும் மற்றும் பிள்ளைகள் என்பார். கீழே இரண்டாவது வரிசையில் உட்கார்ந்திருப்பவர்களில் நான் இருக்கிறேன், என்னுடைய சகோதரிகள் சகோதரர்கள் இருக்கிறார்கள். இப்படி இருபது பேர் சேர்ந்ததுதான் என்னுடைய குடும்பம் என்பார். அந்த நாட்களை சற்று யோசித்து பாருங்கள். அது அமைதியான நாட்கள் என கூறலாம். பிள்ளைகள் அருகில் இருக்கும் உறவினர்கள் யார் வீட்டுக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள், உணவருந்துவார்கள், அங்கேயே தூங்கியும் விடுவார்கள். இப்படி ஒற்றுமையாய் வாழ்ந்த காலம் அது. அப்படிப்பட்ட காலங்களை எல்லாம் இப்பொழுது நாம் சரித்திரத்தில் தான் வாசிக்க முடிகிறது, நிஜ வாழ்க்கையில் அல்ல.
இவ்வாறு குடும்பத்திலும் நண்பர்களிடமும் வேலை ஸ்தலத்திலும் வசிக்கும் இடத்திலும் சகோதரத்துவமாக ஒற்றுமையாக வாழ்ந்த நாட்களெல்லாம் இப்பொழுது குறைந்துவிட்டது. இப்படி ஒற்றுமையாக சகோதரத்துவத்துடன் வாழ்வதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது பார்ப்போமா? சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று முதல் மூன்று வரை. இதோ, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். இந்த வசனங்களை நாம் பல முறை வாசித்திருக்கிறோம். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்வது இன்பமானதும் மகிழ்ச்சியானதும் மற்றும் ஆசீர்வாதமானதும் என்பதை நன்றாக உணர முடிகிறது. இதன் ஆழமான அர்த்தங்கள் என்ன என்பது நமக்கு தெரிந்ததுதான். அதை குறித்து விளக்கி கூற வேண்டிய அவசியமில்லை என்று நான் கருதுகிறேன். இந்த வசனங்களோடு தொடர்புடைய காரியங்களை குறித்து விஞ்ஞானம் என்ன கூறுகிறது என்று ஒரு கேள்வி வரலாம். அதையும் சற்று பார்த்து விடுவோம். இன்றைய நவீன நரம்பியல், அதாவது நியூரோ சயின்ஸ் ஆராய்ச்சிகள் கூறுகின்றன, மனிதர்கள் அமைதியாகவும் இணக்கமாகவும் வாழும்போது மூளையில் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறது. இது பாண்டிங் ஹார்மோன் எனப்படுகிறது. இந்த ஹார்மோன் நம்பிக்கையையும் பாசத்தையும் அதிகரிக்கிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, இதய நோய்கள், மன உளைச்சல் போன்றவற்றை தடுக்கிறது. மேலும் சமூக அறிவியல் கூறுகிறது, ஒற்றுமையுடன் வாழும் சமூகங்கள் ஆரோக்கியமாகவும் நீண்ட நாட்களாகவும் வாழ்கின்றன என்று. இதற்கு உதாரணமாக ஜப்பானை எடுத்துக்கொள்வோம். பள்ளிகளிலும் குடும்பங்களிலும் சிறு வயதிலிருந்தே மற்றவர்களை மதிக்கவும் சண்டை இல்லாமல் இணக்கமாக இருக்கவும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். எந்த முடிவும் ஒருவரால் மட்டுமல்ல, குழுவாக எடுக்கப்படுகிறது. இத்தகைய அமைதி மற்றும் இணக்கம் மூளையில் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோனை சுரக்க செய்து நம்பிக்கை, மகிழ்ச்சி, நீண்ட ஆயுள் ஆகியவற்றை அளிக்கிறது. ஜப்பானில் மக்கள் தங்கள் சுற்றுப்புறம் அனைவருக்கும் பொதுவானது என்று நம்புகிறார்கள். பள்ளி மாணவர்கள் தாங்களே தங்கள் வகுப்பறையை சுத்தம் செய்கிறார்கள். ஒவ்வொரு குடியிருப்பு பகுதியிலும் மக்கள் சமூக துப்புரவு குழுக்களாக செயல்படுகிறார்கள். திருவிழாக்கள் அல்லது விளையாட்டு நிகழ்ச்சிக்கு பிறகு அனைவரும் சேர்ந்து அந்த இடத்தை சுத்தம் செய்கிறார்கள். அது மட்டுமின்றி ஜப்பானின் குறைந்த குற்ற செயல்கள், நீண்ட ஆயுள் நிலை, சமூக நம்பிக்கை மற்றும் ஒழுக்கம் ஆகியவை உலகளவில் சிறந்தவைகளாகும். ஜப்பானில் பெரும்பான்மை மக்கள் வேத வசனங்களை அறியாவிட்டாலும் கூட இயல்பாகவே வேத வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஆலோசனைகளை இப்படி பின்பற்றுவது நமக்கு மிகுந்த ஆச்சரியத்தை தருகிறது. இந்த ஆலோசனைகளை அவர்கள் பின்பற்றுவதால் தான் பல நன்மைகளை அவர்களுடைய வாழ்க்கையில் அனுபவிக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஆழமான அர்த்தங்களும் மனிதர்களுக்கு உதவியாக இருக்கும் பல ஆலோசனைகளும் இருக்கின்றன.
எனவேதான் வேதம் கூறுகிறது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்திற்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். வேதம் சத்தியம், சமூலமும் சத்தியம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். வணக்கம்.